பேச்சுலர்ஸாக நீங்கள் இருக்கும்போது
ஐயா,
இந்த சமையல் சம்மந்தப்பட்ட காரியங்கள், சாப்பாடு சம்மந்தப்பட்ட காரியங்கள்லாம் எப்படி சமாளிச்சிங்க?
அப்போ அந்த ஒரு புக்கு கொடுத்துருக்காங்க. அதை நாங்கள் ஊழியத்துக்கு டெய்லி காலையிலையும் மாலையிலையும் போவோம். போய் அந்த புஸ்தகம் 25 பைசா. அந்த 25 பைசா எப்படி கலெக்ட் ஆகுதோ அதை நாங்கள் ஒரு நோட்டில் எழுதுவோம், எத்தனை புக்கு வந்து விதை கொடுத்தோன்னு. அந்த பைசாவை நாங்கள் உபயோகப்படுத்த சொல்லிட்டாங்க. அது கையில் இருந்ததை உபயோகப்படுத்த சொன்னாங்க. எப்படி கிடைக்குதோ, அதாவது அன்னைக்கு ரைஸும் உப்புக்கும் மாத்திரம் கிடச்சுன்னா அன்னைக்கு அதுதான். மற்றபடி காய்கறி கூட வாங்க மாட்டோம். சமைக்கிறது வந்து ஒரு மண்ணெண்ணெய் ஸ்டவ் கூட கிடையாது. அது பூசாம்பாங்க, அந்த மர தவிட்டில் வச்சு எரிக்கிற ஒரு ஸ்டவ்.
அடுப்பு அதில் இந்த மரத்தூளை போட்டு ஊதி பற்ற வைக்கிறது.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆமாங்கய்யா. அதனால அது கூட ரொம்ப குறைஞ்ச விலையில் வாங்கிக்குவோம். அதை வச்சு நாங்கள் சமைப்போம். அப்புறம் என்றைக்காச்சும் எக்ஸ்ட்ரா பைசா ஆச்சுன்னா அன்னைக்கு காய்கறி போட்டு சமைச்சுக்குவோம். 4 மாதமும் 4 பேச்சலரும் ஒரே ஒரு நாள் தான் பட்டினியாக இருந்தோம். ஆனால் மற்றபடி அதை உபவாசம்னு சொல்ல முடியாது, பட்டினி தான் அன்னைக்கு. அந்த ஒரு நாள் தான். மற்ற மழை வந்ததுனால மற்ற நாளெல்லாம் அது அந்த பைசாவில் வச்சு நாங்கள் உபயோகப்படுத்தி எங்களுக்கு வந்த அலவன்ஸ் வந்த பிறகு அதை கொடுத்துட்டோம்.
ஓ, கணக்கு போட்டு வச்சு அதை பயன்படுத்தினீங்க.
ஆ ஆ
ஆனால் சம்பளம் வந்ததுக்கப்புறம் அந்த பணத்தை செட்டில் பண்ணிட்டீங்க.
ஆ ஆமாம். அப்போ அந்த மாதிரி சூழ்நிலையில் எங்களை ஆண்டவர் நல்லா உருவாக்குனார். 4 பேரும் நல்லா ஊக்கமாக ஜெபம் பண்ணுறவங்க. நாங்கள் சத்தம் போட்டு பாட்டு பாடுவோம், சத்தம் போட்டு வேதம் வசிப்போம், முழங்கால் போட்டு ஆண்டவரை மாத்திரம் நம்பணுங்கிற ஒரு நம்பிக்கையை ஆண்டவர் கொடுத்துட்டாரு.
அப்படி 4 பேர் சேர்ந்து ஒரு இடத்துல தங்கும்போது, 4 பேர் சேர்ந்து ஒரு வேலையை செய்யும்போது எப்படி அங்கே வந்து டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் வரும்? ஒருவர் ஒன்று சொல்ல, இன்னொருவர் அடுத்த சொல்ல, நீங்கள் 3 பேரனா ஊழித்து போங்க, இன்றைக்கி நான் வீட்டில் இருக்க போகிறேன் அப்படிங்கிற மாதிரி உள்நாட்டு கலகம் அல்ல.
ம் ம்.
ஆனால் மனஸ்தாபங்கள்லாம் வந்திருக்குமா?
அப்படி வந்ததே இல்லைங்க ஐயா.
வந்ததே இல்லை.
ஏன்னா எங்களுக்கு அந்த கர்த்தரையே சார்ந்து வாழணுங்கிற ஒரு கட்டாயத்தில் நாங்கள் அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை வரவில்லை. அது எங்கள்கிட்ட சைக்கிளும் இல்லை, நடந்து தான் போகணும்.
ம். ஓ,
சைக்கிள் கூட கொடுக்கல, சைக்கிள் வாங்க முடியாது அப்போ. சைக்கிள் கொடுக்கல, சைக்கிளும் கிடையாது. நடந்தே போவோம், நடந்தே வருவோம்.
ஒரு நோக்கத்துக்காக அழைக்கப்பட்டிருக்கோம், ஒரு ஆண்டவருக்காக ஊழியம் செய்ய வந்திருக்கோம். எல்லோரையும் அழைத்தது அந்த ஆண்டவர் தான். இந்த ஒரு மனப்பான்மையும் அந்த ஒரு உயர்ந்த உங்களுடைய கோட்பாடும் ஒருவருக்கொருவர் இணைந்து பணி செய்வதற்கு உதவியாக இருந்ததே ஒழிய உங்களுக்கு அது பிரச்சனையாவோ அந்த விதமான கருத்து வேறுபாடுகளுக்கு வாய்ப்பே இல்லைன்றீங்க.
வரவே இல்லைங்க, வரலைங்கய்யா.
இது மட்டும் இன்றைக்கு இருந்துச்சுன்னா எப்படி நல்லா இருக்கும்?
ஹல்லேலூயா.
தமிழகத்திலும் சரி, வேறு மாநிலங்களிலும் சரி, திருச்சபையிலும் சரி, ஒரு இயக்கத்திலும் சரி, இப்படி இணைந்து வாழும்போது இணைத்த கர்த்தரையே சார்ந்து கரங்கோர்த்து பணி செய்த எவ்வளோ பெரிய சாதனைகள் செய்யலாம். Very good.
ஒருவேளை எங்களுக்கு வசதிகள் நிறையா இருந்துச்சுன்னா ஒருவேளை நீங்கள் சொல்கிற மாதிரி நிறையா பிரச்சனைகள், மன வேறுபாடுகள் கூட வந்திருக்கலாம். அந்த ஆண்டவர் அதற்காகவே எங்களை அந்த வழியில் நடத்தினாருங்கிறத நான் உணர்றேங்க ஐயா.
ஓ, 4 நண்பர்கள் பேர் இப்போ ஞாபகம் இருக்கா உங்களுக்கு?
நல்லா ஞாபகம் இருக்குங்க ஐயா. ஒருத்தர் பேர், மூத்த அண்ணன் பேர் தனசிங்.
ரைட். இப்போ ஆண்டவர்கிட்ட இருக்கார்.
இல்லைங்க என்ன, அவர் இதில் இருக்கார், நம்ம பெங்களூரில் இருக்காருங்க.
ஓ, பெங்களூரில் இருக்கு.
ஆமாங்கய்யா, ஏ தனசிங்.
சரி. ஆ,
அடுத்தவர் வந்து ஜான் பாலசிங்.
ஓகே,
அடுத்தது எம் ஜான்.
ரைட், ஓகே.
அடுத்தது நான்.
4 பேரும் மணிகள் தான். அதில் எம் ஜான் மால்டோ மக்கள் மத்தியில் ஒரு பெரிய சரித்திரம் படைத்தவர்.
ஆமாம்.
Very good. இந்த 4 பேருடைய ஊழியத்தில் எது வரைக்கும் ஒன்றா இருந்தீங்க? யாருக்கு முதல்ல கல்யாணம் ஆச்சு?
நாங்கள் 4 பேரும் 8 மாதம்தான் இருந்திருப்போங்க ஐயா. 8 மாதம். அதுக்கு பிறகு ஊழியர்கள் குறைவாக இருந்ததுனால மறுபடியும் பிரிச்சுட்டாங்க. பிரித்து ஒரு அண்ணன் சவுத்து வந்துட்டார், அடுத்தது மதுபனி போயிட்டார், இன்னொருத்தர் பஸ்தி போயிட்டார்.
ஓகே,
அப்போ நான் மாத்திரம் அங்கே
இருந்தீங்க.
ஆமாம் சிவான்லேயே இருந்துட்டேங்க ஐயா.
Right right. உங்களுக்கு எப்போ திருமணம் ஆச்சு?
1985வது ஆண்டு.
நாங்கள் திருமணம் ஆனதுக்கப்புறம் உங்களுடைய மனைவியும் என்னுடைய மனைவியும் நம்முடைய குடும்பம் வந்து ஒரு நெருங்கிய உறவுக்குள்ளே வந்துச்சு. நீங்கள் சிவானில் பணி செய்யும் போதும் உங்களை பார்த்துருக்குறேன். உங்கள் வீட்டில் ஒரு 3 நாட்கள் தங்கி இருந்திருக்கிறேன். இப்போ நீங்கள் சென்னைக்கு வந்த பின்னரும் உங்களுடைய பணிகளை பார்க்குறேன். உங்களுக்கு இணையான ஒரு துணைவியாக எறும்பு போல சுறுசுறுப்பாக பணி செய்கிற ஒரு அருமையான தங்கை. அந்த தங்கையை நீங்கள் எப்படி கண்டுபிடிச்சிங்க? அந்த இணைப்பு எப்படி ஏற்பட்டுச்சு?
என்னுடைய தகப்பனார் மரிக்கிறதுக்கு முன்னால் அந்த பாஸ்டர் ஐயாக்கிட்ட சொல்லியிருக்காங்க, என் மகனுக்கு வந்து
முத்துசாமிங்கிற பாஸ்டர் ஐயாட்டையா?
அந்த ஜான் முத்துசாமி என்னுடைய மகனுக்கு வந்து அங்கே இருக்கிற ஊழியக்காரிகளே கல்யாணம் முடிக்கணும் எனக்கும் சொல்லியிருக்காரு.
ஜான் முத்துசாமி. ரைட்.
நீங்கள் தென்னிந்தியாவில் இருக்கிற பெண்களை முடிச்சிங்கன்னா அவங்க போய் அங்கே இருக்க முடியாதுன்னு. அப்போ நானும் நண்பர் சுவிசேஷ ஜபக்குழுவிலேயே சொன்னேன். இப்போ அவங்களும் மூத்த அண்ணன்மார்க எனக்காக ஜெபம் பண்ணி அவங்களும் மிஷினரியாக இருந்ததுனால அவங்க மூலமாக ஏற்பாடு பண்ணப்பட்டதுங்க ஐயா.
அவங்க உங்களுக்கு முன்னாகவே எஃப்எம்பிபியில் இணைந்து பணி செய்தாங்களா, இல்லை உங்களுக்கு பின்னால் வந்த சார்?
நான் 80ல் ஜாயின் பண்ணேன், அவங்க 82ல் ஜாயின் பண்ணாங்க.
ஓ, அனுபவத்திலையும் 2 வருஷம் குறை, வயதுலேயும் 2 வருஷம் குறைவாக இருக்குமா?
3.5 வருஷம்.
3 வருஷம் குறை. Very good.
ஆனால் என்னை விட வேகமாக வேலை செய்கிறவங்க, அவங்களால அவங்களுடைய ஊழியத்தினால நான் ரொம்ப பயன்பெற்றிருக்கேங்க ஐயா.
Very good. நீங்கள் திருமணமாகி சிவானுக்கு போகும்போது உங்களுடைய உடைமைகளெல்லாம் எவ்வளவு எடுத்துகிட்டு போயிருவீங்க? ஒரு லாரியில் வந்திருக்குமா, இல்லை ட்ரெயினில் எடுத்துகிட்டு போயிருப்பீங்களா?
ஒரு கொஞ்சம் பொருட்கள் தாங்க ஐயா. வேறு சமைக்கிற பொருட்கள், அப்புறம் படுக்கைக்கு அங்கே போய் தான் நாங்கள் பாயெல்லாம் வாங்கிட்டோம். அங்கே ஆல்ரெடி கிராமங்களில் உள்ள கட்டல்கள், அதை அந்த கயிறு கட்டல்பாங்க, அதெல்லாம் அங்கே போன பிறகு அண்ணன்மாருக்கு உதவி செய்தாங்க. கிராமத்தில் செஞ்சதை அதை கொடுத்தாங்க. வேறு பெரிய பொருட்கள்னு ஒன்றுமே கொண்டு போகல.
நீங்கள் 4 நண்பர்களாக இருந்தப்போ சைக்கிள் கூட கிடையாது, நடந்தே ஊழியத்து போனீங்க. இப்போ கணவன் மனைவின்னு போனதுக்கப்புறம் உங்களுக்கு 2 பேரும் சேர்ந்து ஊழியத்துக்கு போகிறதுக்கு ஏதாவது வசதி வாய்ப்புகள் இருந்துச்சா?
அப்போ சைக்கிள் கொடுத்தாங்க ஐயா.
Okay okay.
Cycle கிடச்சி அந்த ஒரு வருஷம் கழித்து சைக்கிள் கொடுத்தாங்க, புது சைக்கிள். அதை வச்சு நாங்கள் ஊழியம் பண்ணுவோம். ஆனால் பீகாரில் வந்து ஒய்ஃபை அந்த காலத்தில், இப்போல்லாம் இருக்குது, அந்த காலத்தில் அந்த 85வது வருடத்துலலாம் ஒய்ஃபை சைக்கிளில் வச்சு கொண்டு போகக்கூடாது,
வா.
தப்பாக நினைப்பாங்க. அப்படி யாருமே செய்ய மாட்டாங்களாம். நாங்கள் கிராமத்துக்கு போகையில் எல்லோரும் வித்தியாசமாக பார்ப்பாங்க.
சரி சரி.
அவங்களும் பின்னால் உட்காந்து வரையில்
அப்படி வித்தியாசமாக பார்ப்பாங்கன்னு சொன்னதுனால அடுத்து என் மனசில் வர்ற கேள்வி என்னென்னா, அங்கே திருமணமான பெண்கள்னால் அது ஒரு வித்தியாசமான ஒரு வச்சுருப்பாங்க.
செந்தூர் வச்சுருப்பாங்க,
அப்புறம் காலில் மெட்டி போடுவாங்க.
மெட்டி போட்டிருப்பாங்க,
அப்புறம் அங்கே உள்ள வட இந்திய பழக்கத்தின்படி முக்காடு போடுவாங்க.
முக்காடு போட்டு
அதுவும் குறிப்பாக அந்நியர்கள் வந்துட்டால் இந்த முக்காடு போடாமல் இருக்க மாட்டாங்க.
வெளியே. ஆ
அதுவும் உத்தரப்பிரதேசத்தில் இப்படி 2 விரல் வச்சு தான் அப்படி நீக்கி பார்ப்பாங்க.
ஆ
அவங்க நம்மளை நல்லா பார்ப்பாங்க, நம்ம அவங்கள பார்க்க முடியாது. இந்த விதமான பிரச்சனைகளில் தங்கை ஆஸ்நாத் உங்களுடைய மனைவி எப்படி இதையெல்லாம் மேற்கொண்டாங்க? உங்களை மக்கள் ஏற்றுக்கொள்வதற்கு இவைகள் தடையாக இல்லாதபடிக்கு எப்படி காரியங்களை நீங்கள் மேற்கொண்டீங்க?
ஆ முதல்ல அவங்க ரொம்ப இப்படிப்பட்ட இதில் பார்த்தாங்க. ஆனால் என் மனைவி எந்த கிராமத்துக்கு போனாலும் பெண்களோட ஈஸியாக பழகிடுவாங்க. மூத்தவங்களாக இருந்தால் அக்கான்னு சொல்லிட்டு போயிடுவாங்க, அல்லது அவங்களுக்கு வயசு இருந்துச்சுன்னா சகோதரின்னு சொல்லி போய், அல்ல தங்கைன்னு சொல்லி போய் அவங்களோட இணைஞ்ச உடனே அவங்களுக்கு வந்து இவங்க மேலே வச்சுருந்த அந்த ஒரு தவறான எண்ணமெல்லாம் மாறி போயிட்டு அவங்க ரெண்டு பேரும் எங்கள் ரெண்டு பேர்த்தையும் ஹஸ்பண்ட் ஒய்ஃபுன்னே கரெக்டாக உணர்ந்துட்டாங்க. நிறைய பேருக்கு அது தெரியாது, நாங்கள் இன்னும் கல்யாணம் முடியாமே இருக்கோம் அப்படின்னு தான் அவங்க நினச்சிட்டு இருந்தாங்க நிறைய பேர் கொஞ்ச நாட்கள். அப்புறம் இவங்க அவங்களோட நல்ல இணைஞ்சு பழகையில் இந்த மாதிரி அன்பு அவங்க பார்க்கல நிறைய இடங்கள்ல. அது வந்து அவங்களுக்கு ஒரு பெரிய ஊழியத்துக்கு உதவியாக இருந்துச்சுங்க ஐயா.
Very good. உங்களுடைய ஊழியத்தில் என்னென்ன மெத்தட்ஸை நீங்கள் ஆரம்பத்திலிருந்து ஈடுபடுத்த ஆரம்பிச்சிங்க? என்னென்ன அணுகுமுறைகளை கையாள ஆரம்பிச்சிங்க?
முதல் அணுகுமுறை வந்து இந்த குடும்பமாக அந்த கிராமத்துக்கு போகையில் அவங்க உள்ளே போயிட்டு வாங்க வீட்டுக்குள்ளே, நான் போக முடியாது. ஆனால் நான் அவங்களோட உட்காந்து அந்த பெரியவங்களோட வாலிபர்களோட ஒரு நல்ல ஒரு ஐக்கியத்தை ஏற்படுத்துவாங்க ஐயா. ஒன்று. ரெண்டாவது வந்து நான் அவங்க திருமணங்களையெல்லாம் எதிர்பார்த்துட்டே இருப்பேன், என்னை கூப்பிட மாட்டாங்களான்னு. ஒரு சிலர் கூப்பிட ஆரம்பித்தோடனே அதை நல்லா பயன்படுத்திட்டேன். கிராமத்தில் போய் அங்கேயே தங்கிக்குவோம். திருமணம் வந்து 3 நாள் நடக்கும். பராத்துன்னு நடத்துவாங்க. அது ரொம்ப ரொம்ப சிறப்பாக நடத்துவாங்க. கூட்டம் கூட்டமாக மக்கள் இருப்பாங்க, நடனம், அது என்னென்னமோ நிகழ்ச்சி நடக்கும். எப்பெல்லாம் போர் அடித்து உட்காந்துருக்காங்களோ அப்போல்லாம் நான் போயிடுவேன். போய் நாங்கள் 2 பேரும் போனோன்னா அவங்க எங்களை வித்தியாசமாக பார்த்துட்டு, இந்த பாப்பா யார், இந்த சகோதரி யார், வித்தியாசமாக இருக்குன்னு அப்புறம் அவங்க சொல்லுவாங்க, இவங்க இயேசுசாமியை பற்றி சொல்கிறாங்கன்னு. அப்புறம் சொல்லுங்கம்பாங்க சில பேர். அல்லது நாங்களே நான் போய் உட்காந்து அவங்க எல்லா வேலையும் இல்லாமல் இருப்பாங்க, அவங்களோட ஒரு 100 150 பேருக்கு சுவிசேஷத்தை சொல்லுவோம். கையில் புக்கு இருந்துச்சுன்னா புக்கு கொடுப்போம். இது எனக்கு ஒரு நல்ல அணுகுமுறை ஒன்று. ரெண்டாவது ஹாஸ்டல். இந்த வெல்ஃபேர் ஹாஸ்டலில் பையங்க இருப்பாங்க. அவங்கள சந்திச்சேன்னா அவங்க கிராமத்துக்கு எங்களை கூட்டிகிட்டு போவாங்க. வெல்ஃபேர் ஹாஸ்டலில் போய் நான் அவங்கள பார்த்து அந்த பையங்களோட பேசி அவங்களுக்கு சுவிசேஷம் சொல்லுவேன். தென்னிந்தியாக்காரனொன்று நான் நல்லா இங்கிலீஷ் பேசுவேன்னு அவங்களுக்கு ஒரு பெரிய மனநிலை இருக்கும். அது என்னால் முடியாது, எனக்கு அவ்வளோ ஃப்ளூயண்ட்டு கிடையாது. அதனால் எனக்கு தெரிஞ்ச மலையாளியஸை வச்சு நான் அவங்களுக்கு இங்கிலீஷ் கோச்சிங் கொடுத்தேன்.
ஓ,
IES அப்படின்னு ஒரு WCC wisdom coaching சென்டர்னு ஒன்று போட்டு அதில் அந்த மலையாளி டீச்சர்ஸ் அவங்களுக்கு இங்கிலீஷ் சொல்லி கொடுத்தாங்க. இப்படி வாலிபர்களோட தொடர்பு கொண்டேன். மனைவி நாங்கள் குடும்பமாக போகையில் கிராமங்களில் தொடர்பு கொண்டாங்க ஐயா. இது என்னுடைய 2 அணுகுமுறையிலையும் நல்ல சக்ஸஸ் கிடச்சிச்சு.
இந்த நிகழ்ச்சியில் ஒருவேளை இளைஞர்கள் யுவதிகள் இருந்து கேட்டுக்கொண்டிருந்தீங்கன்னா, இல்லை என்னுடைய மகளும் மகனும் இந்த மாதிரி ஊழியத்துக்கு போகணுமே அப்படின்னு நினைப்பீங்கன்னா, இயல்பாக வரக்கூடிய கேள்வி என்ன? கல்வி விஷயத்தில் என்னுடைய மகள் இல்லைன்னா நான் இந்த ஊழியத்தை செய்வதற்கு தகுதி உள்ளவங்க தானா? அவங்க ஹிந்தி மொழி பேசுவாங்களே, நான் எனக்கு ஹிந்தி மொழி தெரியாத, இல்லைன்னா என்ன விதமான அணுகுமுறைகளில் நாங்கள் இந்த மக்களோட பழகுவோம், சுவிசேஷத்தை சொல்லுவோன்னு உங்களுக்கு கேள்வி எழலாம். ஆனால் ரொம்ப அழகாக ரெண்டு பதில் சொன்னாங்க. ஒன்று, தனிநபரோடும் குடும்பத்தோடும் சீராக பழகி உறவை கட்டுவது. அண்ணன் தங்கை, அக்கா தங்கை என்கிற இப்படிப்பட்ட மகள் தாய் என்கிற உறவை கட்டுவது. இரண்டாவது, அந்த உறவை பயன்படுத்தி குடும்ப நிகழ்ச்சிகள் வரும் பொழுது, கிராமத்தில் பொது நிகழ்ச்சிகள் வரும் பொழுது அதில் பங்கு பெற்று அந்த கொக்கு மீன் வருவதை காத்திருந்து கவ்விக்கொள்வதைப் போல வாய்ப்புகள் கிடைக்கும்போது பாடல் பாடுவதின் மூலம், சுவிசேஷத்தை பகிர்ந்து கொள்வதன் மூலம், கொண்டு போகிற புத்தகத்தை விநியோகம் செய்வதின் மூலம், இப்படி ஆரம்பத்திலேயே தேவன் இவர்களுக்கு கற்றுக் கொடுத்த அணுகுமுறைகளின் மூலம் ஆத்துமாக்களை ஆதாயம் செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க. இப்போ ஹிந்தி மொழியை நீங்கள் எப்படி கற்றுக்கொண்டீங்க? அதுக்கு என்ன பிரயாசம் எடுத்தீங்க?
நான் அங்கே போன பிறகு என்னுடைய ஹவுஸ் ஓனர் அவர் எனக்கு ரொம்ப உதவி செய்தாருங்க ஐயா. நான் பேச்சுலராக இருக்கையில், அப்போ நான் தனிமையாக இருந்தேன். ஆக்சுவலி எனக்கு ரெண்டே வார்த்தை தான் ஹிந்தியில் எனக்கு நல்லா தெரியும். ஒன்று அச்சா, ரெண்டாவது டீக்கே. இதை தவிர்த்து இதை வச்சு தான் நான் ஓட்டிகிட்டு இருந்தேன். அப்போ தான் அவர் ஒரு நாள் என்னை கூப்பிட்டு நான் என் பேச்சில் கண்டுபிடிச்சிட்டாரு எனக்கு ஹிந்தி தெரியலன்னு. அவர் சொன்னார், இப்படி நீங்கள் செய்யக்கூடாது, நீங்கள் சிஸ்டமேட்டிக்காக படிக்கணும்னு சொல்லி என்னை ஒவ்வொரு நாளும் சாயந்தரம், அவருக்கு கொஞ்சம் இங்கிலீஷ் நல்லா பேசுவார் ஹவுஸ் ஓனர், அவர் எனக்கு சொல்லி கொடுத்தாருங்கய்யா.
இது திருமணத்துக்கு முந்தியா பிந்தியா?
அது திருமணத்துக்கு முன்னால்.
முன்னால்.
அந்த போய் ஒரு 6 மந்த்து அவர்கிட்ட நான் கிரமமாக உட்காந்து ப்ராக்டிக்கலாக படிக்க ஆரம்பிச்சிட்டேன்.
மற்ற 4 பேரும் அவங்க வரல.
அப்போல்லாம் வரல, அவங்க வரல.
Okay okay. Hindi மொழியில் சாட்சி சொல்லவோ பிரசங்கம் பண்ணவோ அந்த தைரியமும் பழக்கமும் உங்களுடைய மனைவிக்கு முதல்ல வந்துச்சா, உங்களுக்கு முதல்ல வந்துச்சா?
பிரின்ஸ்டர்ஸாக இருக்கையில் அவங்க நல்லா பேசுவாங்கன்னு சொல்லுவாங்க.
சரி,
ஆனால் நான் வந்து 3 வருஷம் இந்த கிராமங்களில் சண்டே கிளாஸ் நடத்துவேன். ஆனால் மூத்த அண்ணன்மாருக்கு அவங்க சர்வீஸ் நடத்துவாங்க. நான் சர்ச்சில் சர்வீஸ் 3 வருஷமாக நடத்தினதே இல்லை. ஆனால் போனோடனே குழந்தைகளை உட்கார வச்சு அவங்களுக்கு ஆமாம் பாட்டு, அவங்க தான் எனக்கு டீச்சர் ஆகிட்டாங்க.
பாட்டு சொல்லிக் கொடு.
அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்க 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 எனக்கு ஹிந்தி இன்னும் நல்லா வந்துச்சு. நான் பெரியவங்களோட பேசினேன்னா எனக்கு ஒரு பயம் வரும், எனக்கு ஹிந்தி தெரியுதோ தெரியாதோன்னு. ஆனால் அவங்க சிரிக்க மாட்டாங்க.
சரி.
அதனால் எனக்கு அந்த வாய்ப்பை கொடுத்தாங்க. அது மூலமாகவும் நான் படித்து கொண்டேன். ஆனால் என் மனைவி தான் என்னை விட நான் கேள்விப்பட்டிருக்கேன், அவங்க பிரின்ஸ்டராக இருக்கையில் அவங்க நல்லா தைரியமாக பேசுவாங்க ஹிந்தி அப்படின்னு.
ஸ்பின்ஸ்டர்ஸோடு அவங்க இணைந்து பயிற்சி பெற்ற காலத்தில் அவங்க இந்தி மொழி அங்கேயே கற்றுக்கொண்டாங்க.
அவங்களும் அங்கே கற்றுக்கொண்டாங்க.
இப்படி நீங்கள் கணவன் மனைவியுமா இணைந்து ஊழியம் செய்யும்போது குழந்தைகள் எப்பொழுது வந்தாங்க?
86வது வருஷம், 86வது வருடத்தில் முத குழந்த ஒரு மகன் பிறந்தாங்கய்யா. அப்புறம் 91வது வருஷத்து ரெண்டாவது மக பிறந்தா.
இந்த பிள்ளைங்கள் 2 பேரும் பிறந்தது பணித்தளத்திலையா ஊருக்கு வந்து
இங்கே சவுத்தில் வந்து தான் டெலிவரிக்கு வந்து பிறந்தாங்க.
டெல்லி வந்தாங்க. ஆனால் பிள்ளைங்களை அங்கேயே வளர்த்தீங்க, வட இந்தியா கொண்டு போய்.
ஆமாங்க, 5 வயசு வரையிலும் அங்கேயே இருந்தாங்க.
இப்போது திருமணத்தில் கணவன் மனைவிமா இணைஞ்சதுக்கப்புறம் சிவானில் எத்தனை வருஷம் இருந்திருப்பீங்க?
11 வருஷம்,
11 வருஷம் இருந்தீங்க. இப்போ ஊழியத்தில் உங்களுக்கு மொத்தம் எத்தனை வருடம் அனுபவம் இப்போது?
44 வருஷம்.
சரி, இன்றைக்கு வரைக்குமா?
இது ஆமாங்கய்யா, இது வரலும்.
சரி சரி. ஆனால் சிவான்லேருந்து 10 வருடம், எஞ்சிய வருடங்கள் மற்ற வருடம்?
ஆமாங்கய்யா. 12 வருஷம் சிவானில் வந்து சிவான் மயிர்வா, அது 16 வருஷம் இருந்தேன்.
சரி, 5.
96 வரையிலும் கடைசி வரையிலும் சிவானில் இருந்தேன். அப்புறம் அதுக்கு பிறகு 12 வருஷம் முஜப்பர்பூரில் இருந்தாங்கய்யா.
ஓ, அதுவும் பீகார் தான்.
அது பீகார்.
முதல் கனி உங்களுடைய ஊழியத்தின் மூலமாக எப்போ கிடைச்சது?
86வது வருஷம் அவர் வந்து ஜெயிலிருந்து வெளியே வந்தார். அவர் ஒரு வாலிபன், ஏதோ ஒரு தவறுனால ஜெயிலுக்கு அனுப்பப்பட்டவர். ஆனால் யாரை அவர் ஜெயிலில் அனுப்புனாரோ அவர் மேலே ரொம்ப மன எரிச்சலோடு அவர் அலைந்துட்டுருக்கையில் சமாதானம் இல்லாத நேரத்தில் நம்மளுடைய கைப்பிரதி அவருக்கு கிடச்சி அவர் அதை வீடு தேடி வந்தார். அவருக்கு ஏசுசாமியை பற்றி சொன்னேன். அதை படித்த பிறகு அவர் ஏசுசாமியை பற்றி கேட்டார். அப்புறம் அவர் என்ன அன்னைக்கே அவர் நான் என்ன செய்யணும்னு கேட்டார். இப்போ நான் வந்து பாவத்தை மனம் திரும்பணும், பாவத்தை அறிக்கை செய்யணும், கடவுள் பக்கம் வரணும், தவறுகளை ஒத்துக்கணும்னு சொல்லையில் சின்ன குழந்தை மாதிரி அப்படியே செஞ்சார். அவர் தான் முதல்ல ஆண்டவர் ஏற்றுக்கொண்டவர். அப்போ வந்து நம்ம எஃப்எம்பிபியில் ஆர்டினேஷன் இல்லாதனால வேறு ஒரு இடத்துல அவருக்கு ஞானசானம் கொடுத்தோம். ஆனால் அவர் தான் முதல் கனி.
அவர் பேர்
அவர் ராஜ் கிஷோர்.
ராஜ்கிஷோர்.
இன்றைக்கி அவர் வந்து ஒரு எல்ஐசியில் ஒரு பெரிய ஜோனல் மேனேஜர்.
வா, பிரைஸ் the Lord. மேடையில் ஏறி பேசினாலும் சரி, ஒருவேளை தொலைக்காட்சியின் மூலமாக பிரசங்கித்தாலும் சரி, இப்போது யூடியூப் என்று எத்தனையோ சாதனங்களை பற்றி சொல்கிறாங்க, அதன் மூலமாக ஊழியத்தை நிறைவேற்றினாலும் சரி, எல்லாவற்றையும் ஆண்டவர் பயன்படுத்துகிறாரு. ஆனால் எழுத்து வார்த்தை மிக முக்கியமானது. வானமும் பூமியும் ஒளிந்து போகும், ஆனால் என்னுடைய வார்த்தைகளோ வார்த்தையினுடைய ஒரு உறுப்போ ஒளிந்து போகாதுன்னு ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். அருமையான சகோதரர் தேவதாஸ் அவர்கள் விநியோகித்த துண்டு பிரதியில் இவருடைய முகவரி இருந்திருக்கு.
ஆக சிறையிலிருந்து வெளிவந்தவன் பழிக்கு பழி வாங்கணுமா என்ன அப்படிங்கிற மன எரிச்சலோடு அலைந்தவர் கையில் கிடைத்த அந்த பிரதியை வாசித்து ஆண்டவர் அவரோடு கூட பேசி இதற்கு மேலே நான் என்ன செய்யணும் என்று யோசித்த போது துண்டு பிரதியில் உள்ள முகவரியை வைத்து வீடு தேடி வந்து கிளிப்பிள்ளையைப் போல சொன்னதையெல்லாம் சொல்லி ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு உலகுக்கு தன்னுடைய விசுவாசத்தை வெளிப்படுத்த திருமுழுக்கும் பெற்று இதன் மூலமாக என்னை கனம் பண்ணுகிறவர்களை நானும் கனம் பண்ணுவேன் என்று சொன்ன ஆண்டவர் இன்றைக்கு எல்ஐசியில் ஒரு ஜோனல் மேனேஜராக ஆண்டவர் கனப்படுத்தி இப்போ ஓய்வு பெற்றிருக்கிறார்.
ஜோனல் மேனேஜர் ரிட்டையர்ட் ஆகிட்டாருங்க, ஓய்வு பெற்றிருக்காரு. அவருடைய 3 பிள்ளைகளும், ஒரு பையன் ஒரு பெரிய இன்ஜினியர் சிங்கப்பூரில், அவனுடைய திருமணத்தை 2019 நான் தான் போய் நடத்தி வச்சுட்டு வந்தேன்.
சிங்கப்பூருக்கா பீகாரில்?
இல்லை, இங்கே பீகாரில்.
சரி, ஓகே.
அடுத்த பையன் டாக்டர், MBBS doctor, இங்கே செயின்ட் ஜான்ஸ்
பெங்களூரில்.
பெங்களூரில்.
ஆ,
அடுத்த ஒரு மக, அது ஒரு MSc nursing படித்து, எல்லாருமே தமிழ்நாட்டில் தான் படித்தாங்க.
ஓ,
அது வந்து ஒரு பெரிய அவங்களுடைய ஆசீர்வாதம், கர்த்தர் கீழ்ப்படிஞ்சதுனால.
இன்னும் உங்கள் தொடர்பில் இருக்காங்க
ஆமாம், இப்போவும் இப்போ சமீபத்தில் போயிட்டு வந்தேன்.
பெங்களூருக்கா?
இப்போ இங்கே பீகார்.
பீகார். ஓ, வெரி குட். பிள்ளைங்களும் அதே விசுவாசத்தில் இருக்காங்களா?
பிள்ளைகள் அவரை மாதிரி இவ்வளவு தீவிரமாக இல்லை, ஆனால் ஆமாம் ஆமாங்க இருக்காங்க.
ஆனால் கிறிஸ்டியன்ஸ்.
அவங்க கண்டிப்பாக அவர் அந்த அளவுக்கு கொண்டு வருவார்னு நான் நம்புகிறேன். ஆனால் கர்த்தரை நம்புகிறாங்க. திருமணம் கிறிஸ்தவ முறைப்படி தான் நடத்தணும்னு பிள்ளைகளும் விரும்பினாங்க. முதல் மகன் கல்யாணம் அங்கே பீகாரில் நடந்துச்சு. அதை நானும் முஜப்பர்பூரில் பாஸ்டராக இருக்கார் இல்லைங்களா, பீரேந்திரகுமார் சிங், அவரும் நாங்களும் சேர்ந்து தான் நடத்தினோம். அதில் அன்னைக்கு திருமணம் வெள்ளிக்கிழமை நடந்துச்சு. ஞாயிற்றுக்கிழமை அந்த ஆராதனையில் 18 பேர் ஞானசானம் எடுத்தாங்க.
அல்லேலூயா.
பேரன் பேத்தி யாருக்கெல்லாம் ஞானசானம் கொடுத்தனோ நான், அவங்களுடைய பேரன் பேத்திக 18 பேர் ஞானசானம் எடுத்தாங்க.
அப்போது சிவானில் நீங்கள் இருந்த காலத்தில் இது ஆண்டவர் கொடுத்த முதலாவது கனி. அதுக்கப்புறம் அந்த சபை எப்படி வளர்ந்துச்சு?
அதுக்கு பிறகு அவர் அந்த கிராமங்களெல்லாம் கூட்டிகிட்டு போனார். கூப்பிட்டு போய் சுவிசேஷத்தை சொல்ல வச்சாங்க. அந்த 87வது வருஷம். 89வது வருஷம் அவருடைய சொந்த குடும்பத்தினுடைய ஒரு உறவினர் பைத்தியம் பிடிச்சிட்டாரு. அவர் பேர் ராம் டகல். அவர் பைத்தியம் பிடிச்சோடனே அவங்களுக்கு நாங்கள் ஏசாமியை பற்றி சொல்லியிருக்கோம், ஆனால் அவங்க ஏசாமியை நம்பலை அந்த குடும்பம், அந்த ராம் டகல் உடைய குடும்பம். அப்போ இவர் அவங்கக்கிட்ட சொல்லியிருக்காரு, நீங்கள் ஒரு தடவை நீங்கள் அவர் தேவதாஸ் பிரதர்கிட்ட கூட்டிகிட்டு போங்க, ஜெபம் பண்ணுவாங்கன்னு. ஆனால் கூட்டிகிட்டு வர முடியாத நிலமை, வீட்டுக்குள்ளே அடைச்சி வச்சுருக்காங்க.
அந்த பைத்தியம் பிடிச்சவரை. அப்போ அவங்க எங்கள் வீட்டுக்கு வந்தாங்க. வந்து நாங்கள் அவங்க வீட்டில் போய் ஜெபம் பண்ணோம். அன்னைக்கு ஒன்றுமே நடக்கலை ஜெபம் பண்ண அன்னைக்கில். அவங்க சொன்னபடி யூத்து மாத்திரம் எப்படி இருந்தாலும் ஒரு 1500க்கு மேலே இருப்பாங்க இப்போ யூத் மாத்திரம். ஆனால் நாங்கள் அடி வாங்கினன்னு வந்து வரலைங்கய்யா.
அந்த மாதிரி இல்லை.
உயிருக்கு ஆபத்தான நிலைமைகள் சில இடத்துல இருந்துச்சு.
பீகாரில் பணி செய்த காலத்தில் எத்தனை ஆத்துமாக்கள் நம்முடைய ஊழியத்தின் மூலமாக ஆண்டவர் வந்திருப்பாங்க?